அன்ஷிதாவோட கேரக்டருக்கு அடிபணிந்து போன ஆண்கள் அணி சுனிதா போனதுக்கு அப்புறமா சம்பவம் பண்ணுற போட்டியாளர். ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். ஸோ பிக் பாஸ் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஆண்கள் அணி கெத்தாவும் ஒற்றுமையாகவும் இத்தனை நாள் இருந்துட்டு வந்தாங்க. ஆனால் அது எல்லாத்தையுமே ஒரே நிமிஷத்தில் தவிடிப்பொடி ஆக்குற விதமாக Anshitha பார்த்தீங்கன்னா ஒரு தரமான சம்பவத்தை பண்ணிட்டாங்க. அதாவது இந்த வாரம் பெண்கள் டீம்ல இருந்து ஆண்கள் அணிக்கு போகிற போட்டியாளராக Anshitha போயிருந்தாங்க. வழக்கம் போலவே ஆண்கள் அணி பார்த்தீங்கன்னா ஒன்றா இருந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி சாப்பாடு ரெடியா அப்படிங்கிற மாதிரி Anshitha கேட்கும்போது இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால் Anshitha பார்த்தீங்கன்னா வெளியே போயிட்டு பெண்கள் டீம் கிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் கொஞ்ச நேரத்திலேயே ஆண்கள் டீம்ல இருக்கிற போட்டியாளர்கள் எல்லாருமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது அன்ஷிதாவை பார்த்து நீங்கள் சாப்பிட போகலையா அப்படிங்கிற மாதிரியா பவித்ரா கேட்கும்போது Anshitha பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போயிட்டு பார்க்குறாங்க. அங்கே எல்லாருமே உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. Anshitha ஆண்கள் டீமுக்கு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது கூட யாருக்குமே ஞாபகம் இல்லாமல் எல்லா போட்டியாளர்களுமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால் அன்ஷிதாவுக்கு தேவையான சாப்பாடை எடுத்து வைக்க மறந்துட்டாங்க. உடனே Anshitha உள்ளே வரதை பார்த்த தீபக் அவங்களுக்கு சாப்பாடு எடுத்து வச்சாச்சா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அப்போதான் முத்துக்குமாருக்கு ஞாபகம் வருது, ஐயோ மறந்துட்டோமே அப்படிங்கிற மாதிரி. உடனே சாப்பிட்டுக்கிட்டு இருந்த முத்துக்குமார் அவருடைய தட்டில் இருக்கிற பொரியலை ஒரு கிண்ணத்தில் சாப்பிட்ட கையோடு எடுத்து வச்சுட்டாரு. அதுக்கப்புறமா அதை Anshitha கிட்ட முத்துக்குமார் வந்து கொடுக்குறாரு. ஆனால் அன்ஷிதாவுக்கு முத்துக்குமார் செஞ்ச விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சு போயிடுச்சு. உடனே இது உங்கள் தட்டில் நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருந்ததுன்னு எடுத்து வச்சுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு முத்துக்குமார் சமாளித்து பார்க்குறாரு. உடனே முத்துக்குமாரோட சேர்ந்து மற்ற போட்டியாளர்களுமே சமாளிக்கிறதுக்கு முயற்சி எடுக்கிறாங்க. ஆனால் Anshitha மறந்துட்டேன்னு சொல்லி சாப்பிட்ருந்தா கூட எனக்கு இவ்வளோ கோபம் வந்திருக்காது. ஆனால் அதை விட்டுட்டு உங்களோட தட்டுல இருந்து எடுத்து வச்சு கொடுத்தது எனக்கு ரொம்ப பெரிய கோபத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிற மாதிரியா சொன்னதும் ஆண்கள் டீம்ல இருக்கிறவங்களுக்கு பண்ணினது தப்பு அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சிருச்சு. உடனே கொஞ்சம் கூட யோசிக்காம ஆண்கள் நாங்கள் பண்ணது தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி Anshitha கிட்ட போயிட்டு மொத்த ஆண்கள் டீமுமே மன்னிப்பு கேட்டு மன்றாட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு Anshitha பரவாயில்ல, இன்னைக்கு எனக்கு சாப்பாடு வேண்டாம், இன்னைக்கு நான் சாப்பிடாம இருந்தாதான் நாளைக்கு என்னை மறக்காம எனக்கு சாப்பாடு எடுத்து வைப்பீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அழகான விஷயத்த பக்குவமாக எடுத்து சொன்னாங்க. ஆனாலும் ஆண்கள் டீமுக்கு ஒரு மிகப்பெரிய குற்ற உணர்ச்சி இருந்ததுனால அன்ஷிதாவை சமாதானப்படுத்தி சாப்பிட்றதுக்கு கூட்டிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா முத்துக்குமார் சாப்பிட்ட ஒரே தட்டில் ரெண்டு பேருமே சாப்பிட்டு சமரசமாயிட்டாங்க. அதுக்கப்புறமா ஆண்கள் டீம்ல தூங்கும்போது Anshitha எனக்கு இந்த கடைசி பெட்டு தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. அதோட இந்த பெட்டில் என் கூட நீங்கள் யார் வேணாலும் தூங்கலாம், எனக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை, எனக்கு ஒரு அண்ணன் இருக்கிறான், அந்த அண்ணனோட பாசம் எவ்வளோ தூய்மையானது அப்படிங்கிறது எனக்கு தெரியும், அந்த நம்பிக்கை உங்ககிட்டயும் எனக்கு இருக்குது, அதனால் எந்தவித தயக்கமும் இல்லாமல் என் கூட இந்த பெட்டை நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஆண்கள் டீமோட நம்பிக்கையை அதிக அளவில் சம்பாதிச்சிட்டாங்க Anshitha. சுனிதாவோட இவ்வளோ நாள் ஒட்டிக்கிட்டு இருக்கும்போது Anshitha பற்றி பெரிய ஐடியா எதுவுமே இல்லை. ஆனால் இப்போது Sunitha இல்லை அப்படின்னதும் அன்ஷிதாவினுடைய நல்ல விஷயங்கள் எல்லாமே ஒவ்வொன்றா வெளியே வர ஆரம்பிச்சிருக்குது. இப்படியே போனால் வெளியே எடுத்திருக்கிற கெட்ட பேர் கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறதுக்குமே அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ எனிவே இனி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதை நாமளுமே வெயிட் பண்ணி பார்ப்போம்.